குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அதாவது கனிப்நாத் வந்து பத்ரிகாசிரமத்துலேருந்து 12 வருஷம் தவம் செஞ்ச பிறகு வடக்கு நோக்கி போறாரு. கோரக்ஷநாத்தும் வந்து பார்த்தீங்கன்னா தன் குரு மச்சிந்திரநாத்தை தேடி போயிட்டுருக்கார். அப்போது இவர் வந்து ஹேலப்பட்டினத்தின் வழியாக போயிட்டுருக்காரு. அந்த ஊரை சேர்ந்த மக்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, இங்கே வந்து ஒரு யோகி இருந்தார், அவர் பேர் ஜாலந்தர்நாத், இப்போ அவரை எங்கேயுமே காணோம், அவருக்கு என்ன ஆச்சு தெரியல அப்படின்னு சொல்லி ஊர் ஜனம்லாம் அங்கே பேசிகிட்டு இருக்காங்க. இது வந்து கோரக்ஷருக்கு தெரிய வருது. யார் அது ஜாலந்தர்நாத், யோகி யாரு அப்படின்னு இவருக்கு வந்து தெரிய வரும்போது என்ன ஆகுதுன்னா, யாரா இருக்கும் இவர் இந்த யோகி அப்படின்னு இவர் நினச்சிக்கிறார். அப்போ என்ன பண்றாரு, ஒரு இடத்துல குறிப்பிட்ட இடத்துக்கு போயிட்டு இருக்காரு. அந்த இடத்துல நின்றுட்டு அலக் நிரஞ்சன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த அலக் நிரஞ்சன் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாத தூய சக்தின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ இவர் வந்து அலக் நிரஞ்சன் அப்படின்னு சொல்லும்போது பூமிக்கு அடியிலேருந்து ஒரு சவுண்டு வருது. ஒரு சவுண்டுன்றது ஒரு சத்தம் கேட்குது. நான் ஜாலந்தர் அப்படின்னு குரல் வருது. யாரா அது, எங்கேருந்து வருது இந்த குரல் அப்படின்னு சொல்லி பூமியை நோக்கி பார்க்குறாரு. பூமிக்குள்ளே வந்து சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு, நான் ஜாலந்தர், நான் ஜாலந்தர் அப்படின்னு. அப்போ இவர் கேட்குறாரு, நீங்கள் வந்து ஒரு யோகியாக தான் இருப்பீங்க, ஊர் மக்கள்லாம் உங்களை தான் பற்றி பேசிகிட்டு இருக்காங்க, உள்ளே நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, தியானம் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை, இதுக்கு காரணம் வந்து அந்த மைனாவதியும் கோபிச்சந்து தான் அப்படின்னு சொன்னோன்னே இவருக்கு ரொம்ப கோபம் வருது. யாரா இருந்து என்ன, நான் போய் அவங்கள பஸ்மமாக்க போகிறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கோபமாக சத்தம் போடுறாரு. அதுக்கு ஜாலந்தர் சொல்கிறாரு, அவசரப்படாத கோரக்ஷ்நாத், என் சிஷ்யனை வந்து நீ பார்ப்ப, அந்த நேரத்தில் நான் இங்கே இருக்கேன்னு காணிப்நாத்துக்கிட்ட சொல்லு, அவரு பார்த்துப்பாரு, என் சிஷ்யன் பார்த்துப்பான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு கோரக்கர் அங்கேருந்து கிளம்பி பூரி ஜெகநாத்துக்கு போகிறாரு. காணிஃப் நாத் என்ன பண்ணுறாங்கன்னா, தன்னோட மகிமையால் 700க்கும் மேலான சிஷ்யர்கள்லாம் வந்து வங்கதேசத்துக்கு, அதாவது ஸ்ரீகள் ராஜ்யத்துக்கு போறாரு. அங்கே இருக்கிற எல்லையில வந்து அனுமான் காத்துட்டு இருக்காரு, யாரையும் வந்து அந்த ஸ்ரீகள் ராஜ்யத்துக்குள்ள போக விடாம. அப்போ காணிஃப் அந்த சிஷ்யரோட உள்ள போகும்போது அனுமான் என்ன பண்றாரு, நீங்களா உள்ளே போகக்கூடாது, உங்களுக்கெல்லாம் வந்து இங்கே அனுமதி கிடையாது அப்படின்றார். அப்போ சொல்றாரு கானிஃப்நாத்து, நான் உள்ளே போய் இங்கே மச்சிந்திரநாத் இருக்காருன்னு நான் கேள்விப்பட்டேன், நான் பார்க்க வந்திருக்கேன் அவரை, நான் கண்டிப்பாக உள்ளே போய் தான் ஆவேன்றார். உடனே வந்து அனுமானுக்கு வந்து கோபம் வருது. இவங்க அனுமானும் கானிஃப்நாத்தும் சண்டை போட்டுக்கிறாங்க. இவர் அஸ்திரத்தில் இப்போ மாற்றி மாற்றி பிரயோகிக்கிறாங்க. அதில் போர் மத்திய ஒரு சண்டையே அங்கே நடக்குது. அப்போது அனுமானோட தந்தையான வாயு பகவான் வராங்க, சமுத்திரராஜனும் வராங்க. வந்து முறையிறாங்க, உங்கள் சண்டையெல்லாம் நிறுத்துங்க, வேணாம், அமைதியை நிலைநாட்டுங்க, அதுதான் வேணும் அப்படின்னு சொன்னோன்னே அப்போதான் வாயு பகவான் சொல்றாரு, இவரும் ஒரு மச்சிந்திரநாத் போல ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்தவராக இருக்கிறாரு, இவரோட நட்பை நாடிக்கும் அனுமான் அப்படின்னு சொல்லி வாயு பகவான் சொல்றாரு. உடனே அனுமான் சொல்றாரு, நீ எதற்காக இங்க வந்த கானிஃப், உனக்கு என்ன வேணும் இங்க அப்படின்னும் போது கானிஃப் தான் சொல்றாரு, இது மாதிரி நான் வந்து மச்சிந்திரநாத்தை பார்க்கணும், அதுக்காக தான் நாங்கள் வந்தோம் சிஷ்யரோட அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஏன்னா அனுமான்ஜி சொல்றாரு, நான் வந்து மைனாக்கினிக்கு நான் வாக்கு கொடுத்துருக்கேன், இந்த மாதிரி எந்த ஆண்களையும் ஸ்திரீகள் ராஜ்யத்துக்குள்ள வர முடியாது, நான் அதை பாதுகாத்துட்டு இருக்கேன் அப்படின்னு நான் வாக்கு கொடுத்துருக்கேன், அதை நீ மீறக்கூடாது, அதுக்காக தான் சொல்றேன். அப்போ கானிஃப்நாத்துக்கிட்ட சொல்ற அனுமான்ஜி, நீங்க போங்க, போய் மச்சிந்திரநாத் கிட்ட வந்து யோக கலைகளை பற்றிலாம் பேசக்கூடாது, அப்படி வந்தால் நீங்கள் உள்ளே போங்க அப்படின்றார். இவரும் அனுமான்ஜியோட அனுமதியோட உள்ளே போறாரு. போனோன்னே மச்சிந்திரநாத்து, மைனாக்கினி, மீன்நாத், அதாவது மச்சிந்திரநாத்தோட மகன் மீன்நாத்து, இவங்கெல்லாம் வந்து என்ன பண்றாங்கன்னா நாத்துக்கும் கனிப்நாத்தோட சிஷ்யர்களுக்கும் வந்து இவங்க விருந்து வச்சு உபகரிக்கிறாங்க. அப்போதான் வந்து என்ன பண்றாருன்னா மச்சிந்திரநாத் வந்து கானிஃப்நாத்தோட பிறப்பை பற்றிலாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. அப்போ மச்சிந்திரநாத்துக்கு வந்து ஒரு விஷயம் தோணுது. அப்போ இவர் வந்து சாட்சாத் சிவனோட தத்தரோட சிஷ்யன் அப்படின்னு வந்து மச்சிந்திரநாத் தெரிய வருது. இன்னைக்கு இந்த கதைகள் மூலியமா நம்மளுக்கு கிடைச்ச கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோரக்ஷ்நாத் வந்து ஹலக் நிரஞ்சன் அப்படின்றாரு. அப்போ ஜாலந்தர், நான் இங்க ஜாலந்தர் இருக்கிறேன் அப்படின்றாரு பூமிக்கு அடியிலேருந்து. அப்போ என்ன ஏன் உள்ள இருக்கீங்கன்னு கோரக்ஷ்நாத் கேட்கும் போது ஜாலந்தர் சொல்றாரு, இதுக்கு காரணம் மைனாவதியும் கோபிச்சந்தும். அப்போ கோவப்பட்டு கோரக்ஷ்நாத் என்ன சொல்றாருன்னா, நான் பஸ்மமாக்கிறேன் உங்களை இந்த நிலைமை கொண்டு வந்தவங்களே. அதாவது குரு, ஒரு குருக்கு இது மாதிரி நடந்திருந்தா எந்த ஒரு சிஷ்யனும் வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்துக்கு இருக்க மாட்டாங்க.
அது மாதிரியா பக்தர்களே, நம்மளும் வந்து குருவை எந்த அளவுக்கு நம்ம நேசிக்கிறோமோ, குரு வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். குருவோட பக்தி அதை விட ரொம்ப முக்கியம். அதால நம்ம குருவோட பக்தி, குருவை எப்படியும் நம்ம வந்து எந்த காரணத்தை கொண்டு நம்ம வந்து அவரை அவமதிக்கவே கூடாது. குரு இல்லாம நம்ம கிடையாது. குருன்றவர் வந்து இருளை போக்குவார். நம்மளுக்கு இந்த கலியுகத்துல குருவோட வழிபாடு தான் நடந்துட்டு இருக்கு. குரு அருள் நம்மளுக்கு எப்பவுமே நிச்சயமா நம்மளுக்கு கிடைக்கும்னா குரு வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். மீண்டும் உங்களை அடுத்த வாரம் சந்திக்கிறேன். ஓம் நமோ ஆதேஷ் ஆதேஷ் ஹலக் நிரஞ்சன்.